இது ஏன் அப்படி மனுஷனைத்தான் அனுப்பணும் சொல்லணும்? வேதத்தை கொடுக்கறது மட்டும் வேலையா இருந்தா யாரை கொடுத்துட்டு போக வேண்டியதானங்க? யாரு கொடுத்தாலும் வாங்கிட்டு போறான். இப்ப என்ன மனுஷன் தான் வந்து கொடுக்கணும்னு என்ன இருக்குது? அப்ப கொடுக்கிற வேலை மட்டும் இல்ல தூதர்களுக்கு, அதை வாழ்ந்து காட்டுற வேலை இருக்கிறது, அதை விளக்குகிற வேலை இருக்கிறது. நல்லா யோசிச்சு பார்க்கணும். தூதர்களை அனுப்புறது வந்து மலக்கு ஈஸி அனுப்பியிருக்கலாம்லங்க. அல்லாஹ் என்ன பதில் சொல்றான்? பூமியில் மலக்கு வசிச்சாங்கன்னு சொல்லி மலக்கு அனுப்புவோம். நீ மனுஷன் வசிக்கிட்டு எப்படி நீ மலக்கை கேட்கிற? மனுஷனுக்கு வழிகாட்ட மனுஷனை தானே அனுப்ப முடியும் அல்லாஹ் கேட்கிறான். அப்ப லவ்கான ஃபில் அர்லி மலாய்க்கத்தும் எம்சூன முத்துமையின்னீன, இந்த பூமியில வானவர்கள் வசித்துக் கொண்டு இருப்பார்கள் ஐயானால் லனஸ்ஸல்னா அலைஹிம் மினஸ்ஸமாய் மலக்கர் ரசூலா, அவர்கள் மீது வானவரையே தூதராக நாம வந்து அனுப்பி இருப்போம். என்ன விளங்குது? தூதர்களா வரக்கூடியவங்க வந்து செய்தியை வாங்கி தருவதற்கு மட்டும் வருவதில்லை, அந்த வாங்கின செய்திக்கு விளக்கம் அவங்கதான் சொல்லணும். இது ஒண்ணு விளங்கிக்கணும். அதே மாதிரி வந்து இன்னும் பல இடங்கள்ல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா 23 24வது வசனம், 41 14வது வசனம், 25வது அத்தியாயம் 7வது வசனம், 25வது அத்தியாயம் 21வது வசனம், 43வது அத்தியாயம் 53வது வசனம். இந்த வசனங்கள்ல எல்லாம் மலக்கு வந்தா நாங்க ஏத்துக்கொண்டிருப்போம்னு அவங்க சொன்னாங்க. இந்த வசனங்கள் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, மலக்கு அனுப்ப சொல்லியா நாங்க ஏத்துக்கிற இப்பவே தயாரா இருக்கிறோம், நீ மனுஷன் வந்துகிட்டு தூதர் நாங்க எப்படி ஏத்துக்கிறது என்று அவர்கள் கோரிக்கை வச்சதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மக்களுடைய விருப்பம் எல்லாம் என்னவா இருந்துச்சுன்னு சொன்னா வானவர் வரணும் என்பதுதான் அவருடைய விருப்பமா இருந்துச்சு. அப்ப அல்லாஹ் வந்து ஈஸியான முறையில் ஒரு வானவர் அனுப்பி 50 பேரையும் நேர்வழி பெற்றிருக்கலாம். அல்லாஹ் என்ன செய்யறான்? மக்கள் ஏத்துக்கிறாத ஒரு வழியை வேணும்னு தேர்ந்தெடுக்கிறான். வானத்திலிருந்து பொத்துன்னு புஸ்தகத்தை போட்டா மக்கள் ஈஸியா ஏத்துக்குவாங்க, மலக்கு வந்து சொன்னா ஏத்துக்குவாங்க, மனுஷன் வந்து சொன்னா ஏத்துக்கிற மாட்டாங்க. அதை தேர்வு செய்யறான் வேணும்னு. அதை எதை சொன்னால் ஈஸியா ஏத்துக்கொள்வாங்களோ அதை வேணும்னு தவிர்த்து விட்டு எதை சொன்னா ஏத்துக்கிறது கஷ்டமா இருக்குமோ அந்த வழி அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான். மனுஷன் வந்து சொன்னா ஏத்துக்கிற முடியல. இப்ப நானே இருக்கேன், என்கிட்ட ஒருத்தர் வர்றாரு, நான் தான் அல்லாஹ் ஒருத்தர் ஒத்துக்குருவானா? ஒத்துக்கிற மாட்டேன். அங்கே இருந்து அப்படி புஸ்தகம் நேரம் வருது, கண்டாலும் நான் பாத்துக்கிட்டு இருக்கிறேன், எந்த ஒரு பிடிமானம் இல்லாம புஸ்தகம் வந்து இறங்கி அவர் உட்கார்ந்தா நான் உடனே நம்பிடுவேன் இல்லைங்க, நீங்க நம்பிடுவீங்க, எல்லாரும் நம்பிடுவோம்ல. அப்ப அந்த மாதிரி ஒரு வழியில வந்து கொடுத்தால் மக்கள் ஈஸியா நம்புவாங்க இருந்தும் கூட அல்லாஹ் அதை தவிர்க்கிறான். ஏன் தவிர்க்கிறான்னு கேட்டா இவருக்கு வேற ஒரு வேலையும் இருக்கிறது, வாங்கி தர்ற வேலை மட்டும் இல்லப்பா, வாழ்ந்து காட்டுற வேலை இருக்குது. இதை நீங்க ஃபர்ஸ்ட் விளங்கிக்கணும். இது போக இன்னொன்னு நீங்க கவனிக்கணும், இறை தூதர்கள் இதுல இருந்து என்ன வழங்குது? Quran ஐ தர்ற மட்டும், வஹிய தர்ற வேலை மட்டும் இறை தூதருக்கு இல்ல, நடைமுறைப்படுத்தி காட்டுற வேலை இருக்குங்கிறத இதுல இருந்து விளங்கிக்கிறீங்க. அடுத்து இன்னொன்னு கவனிங்க, நாம ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம், சில சமுதாயங்களுக்கு வந்து 2 தூதர் அனுப்புனாங்க, சில சமுதாயத்துக்கு 3 தூதர் அனுப்புனா நல்லா சொல்றான். இப்ப வேதத்தை வாங்கி தர்றது மட்டும்தான் வேலைன்னா 2 எதுக்கு?
மூசா ஹாரூன் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இவருக்கு பேச தெரியாதுங்கிறதுனாலயே இன்னொரு ஆளை சப்போர்ட்டுக்கு ஹாரூன் எல்லாம் அனுப்புறான். எதுக்கு சப்போர்ட்டுக்கு? புஸ்தகம் இருக்கிற கையில கொடுக்க வேண்டியதானே. இவர் பேச Quran மட்டும் வேதம் மட்டும் போதும்னு சொன்னா மூசாவுக்கு கொடுத்த வேதத்தை கொண்டு போய் உனக்கு பேச தெரியாது, உனக்கு என்ன போய், உனக்கு தான் வேதம் தந்திருக்கிறல்ல, வேதத்தை கொண்டு தூக்கி மூஞ்சில ஏறி அவன் படிச்சு தெரிஞ்சுக்கிறவான் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கலாம் தானே. அல்ல என்ன பண்றான்னு கேட்டா பேசி விளக்கணுமா, விளக்குறதுக்கு தகுதியான ஒரு ஆளை எக்ஸ்ட்ரா சப்போர்ட்டை சேர்த்து அனுப்புறான். அப்ப அந்த வேதத்தை வாங்கிட்டு கொடுக்கிற மட்டும் வேலையா இருந்தா, அவர் திக்குவாயா இருந்தா என்ன, ஊமையா இருந்தா என்ன? இப்ப இந்த புஸ்தகத்தை கொண்டாந்து உங்களுக்கு தர சொல்றேன், இதை தர்றது மட்டும் வேலையா இருந்தா ஒரு ஊமைட்டு கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு என்னென்ன புஸ்தகத்தை தருவோம், நீங்க வாங்கிட்டு போறீங்க. அவன் ஊமையா இருக்கான்னு நீங்க கேக்குறீங்க. அவன் ஊமையா இருந்தா என்ன, உனக்கு திக்குவாயா இருந்தா உனக்கு என்ன, புஸ்தகம் உனக்கு வந்துருச்சா இல்லையா அப்படின்னு போக வேண்டியதானே. அல்ல என்ன பார்க்கிறான், கொடுக்கிற ஆளுக்கு பேசவும் தெரியணுங்கிறான், நல்லா பேச்சாட்டு இருக்கணுங்கிறான். கொடுக்கக்கூடிய ஆள் வேதத்தை வாங்கிட்டு போற ஆளு கொஞ்சம் திக்குவாயா இருந்தா திக்குவாய் இல்லாத ஒரு ஆளை சப்போர்ட்டுக்கு சேர்த்து விட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பேசு அப்படின்னு என்ன அர்த்தம்? வேதத்துக்கு விளக்கம் கொடுக்கணும், வேதத்தின் அடிப்படையில் வைத்து எடுத்து சொல்லணும். வெறும் வேதத்தை மட்டும் கொடுத்து வர்றவங்க ரெண்டு வேஸ்ட் ஆகுது. இதுக்கு அந்த வேலையில வேலைக்கு போய் செய்யறான். ஒரு ஆளை கொண்டு கொடுத்து வர்ற விஷயத்துக்கு ரெண்டு பேரும் எதுக்கு? ரெண்டு தூதர் அனுப்புனதுல இருந்து என்ன விளங்குது என்று கேட்டா, கொடுக்கிற வேலை மட்டும் இல்ல, விளக்குற வேலையும் இருக்கிறது. இறைவனிடமிருந்து பெறுகிற அந்த வேதத்தை விளக்குவார்கள், விளக்கி சொல்லக்கூடிய ஒரு பொறுப்பும் அவர்களுக்கு இருந்ததுன்னு நீ விளங்கிடலாம். அதே மாதிரி என்ன பண்றான்னு கேட்டா, மூணு தூதர்களை அனுப்புனா நம்ம யாசின்ல, யாசின் சூறாவில் 36 அத்தியாயத்துல 13, 14 நம்ம ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். அந்த சமுதாயத்துக்கு என்ன பண்றான்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு அனுப்பணும். இது அரசல்னா இலைக்கு முதலைனி, முதல் இரண்டு தூதர்களை அனுப்பினோம். அப்புறம் என்ன செய்யணும்னா கதப்புகுமா மறுத்துட்டாங்க. மூணாவது ஆளை கொண்டு வலுப்படுத்தினோங்கிறான். ஏப்பா வேதத்தை கொண்டு போய் கொடுக்கறதானே வேலை அவருக்கு, கொடுத்துட்டு போயிட்டு இருக்க வேண்டிய அவரு ரெண்டு பேரை அனுப்பி ரெண்டு பேரும் என்னென்னமோ விலைக்கு பாக்குறாங்க, ஏத்துக்கிற மாட்டேங்கிறான். இன்னொரு திறமையான ஆளை கூட சேர்த்து விட்டு மூணு பேரு சொல்லு. அப்ப ஒரு வேதத்தை வச்சுக்கிட்டு மூணு ஆளை கொண்டு கொடுக்கறதுக்கு, மக்கள்கிட்ட கொண்டு சேர்ப்பிக்கிறதுக்கு மூணு பேரா, புஸ்தகத்தை வாங்கி கொண்டு கொடுக்கறதுக்கு மூணு பேர் அனுப்புவோமா? அப்ப அல்லாஹ் வந்து வேண்டாத வேலையை செய்வானா? அப்ப அதிகமான தூதர்களை கூட சில நேரங்கள் அல்லாஹ் அனுப்பி இருப்பதை பார்க்கும் பொழுது வேதத்தை கொண்டு போய் கொடுக்கிறது மட்டும் தூதர்களின் வேலை இல்ல, வேற வேலையும் இருக்கிறது தூதர்களுக்கு. என்ன வேலை வருவோம், வேற வேலை இருக்குங்கிற அடிப்படை நீங்க ஒத்துக்கிறீங்க. இல்லைன்னா அல்லாஹ் வந்து வேஸ்டான வேலையை செய்ய மாட்டான். ஒரு தூதரை கொண்டு செய்யற வேலைக்கு மூணு பேர் எதுக்கு அனுப்பணும், ரெண்டு பேர் எதுக்கு அனுப்பணும் அப்படின்னு செஞ்சு பார்க்கணும். இதுக்கு அப்புறம் இதெல்லாம் என்னன்னு கேட்டா இது முக்கியமான அறுப்பு. அடுத்து இன்னொன்னு என்னன்னு கேட்டா, இப்ப புஸ்தகத்தை கொண்டு கொடுக்கணும்னு வைங்க, கொடுக்கறதுக்கு தான் தூதர் அனுப்புறோம். இப்ப நான் வந்து ஒரு எனக்கு வந்து அரபி தெரியும், இவருக்கு அரபி தெரியும் வச்சுக்கிறோமே, எனக்கு அரபி தெரியும், இவருக்கு அரபி தெரியும். நான் அரபில ஒரு புஸ்தகத்தை கொடுத்து விட வேண்டியிருக்கு. இந்த கொடுத்து விடுற ஆளுக்கு அரபி தெரியணுமா? உங்களுக்கு ஒரு புஸ்தகம் தர வேண்டியிருக்குங்க. அரபில நான் ஒரு புஸ்தகத்தை எழுதி நான் ஒரு அரபி தெரிஞ்ச ஒரு ஆளுக்கு கொடுத்து விடுறேன். கொடுத்து விடும் பொழுது எனக்கு அரபி தெரியணும் வாஸ்தவம் தான், ஏன்னா நானே எழுதுறே தெரியணும். யாருக்கு நான் அனுப்புறேன் அவனுக்கு அரபி தெரியணும். இந்த கொடுத்து விடுறமே அந்த ஆளுக்கு அரபி தெரியணுமா? தெரிய தேவையில்லை, அவர் கூட தந்துருவாரு. இப்ப போஸ்ட்மேன் தபால் கொண்டு வர்றாரு, மராட்டியத்துல இருந்து கடிதம் எழுதுறாரு, மராட்டிய மொழியில அந்த கடிதத்தை கொண்டு வந்து தர்றாரு. அவருக்கு தெரியாது, அவருக்கு என்ன தெரியாது? மராட்டிய பாஷை தெரியாது. அவர் கூட என்ன அவனுக்கு தெரியுமா அர்த்தம், ஏன் உன்னை தட்ட கேட்குமா? அவனுக்கு தெரியாது என்னையா, எனக்கு தெரியுதுல. அந்த கடிதம் அங்கேருந்து எழுதுறவனுக்கு தெரியுது, வாசிக்கிற எனக்கு தெரியுது, நடுவுல உள்ளவனுக்கு தெரியாது, எனக்கு என்ன? அப்ப வந்து இந்த தூதரை அனுப்பப்படுறவருக்கு வந்து அந்த மக்களுடைய பாஷையில தான் இருக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. இது விளங்குதுல? அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, எந்த தூதரை அனுப்புனாலும் அவங்க பாஷையில அனுப்புன அப்படிங்கிறான். தூதருக்கு அந்த பாஷை தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது விளக்குறதுக்குங்கிறான். நல்லா கவனிக்கணும். இது எங்க இருக்குன்னா 14வது அத்தியாயத்துல 4வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஒமா அர்சல்னா மின் ரசூலின், எந்த ஒரு தூதரை நாம் அனுப்புவதாக இருந்தாலும் இல்லா பிலிசானி கௌமிஹி, அவரது சமுதாயம் பேசுகிற மொழி தெரிந்தவராகத்தான் அனுப்பி இருக்கிறோம். எதற்கு இப்படி அனுப்பினோம் என்று சொன்னால் லியுபையின லஹும், அவர்களுக்கு இவர் விளக்க வேண்டும் என்பதற்காக. இந்த தூதர் இருக்கார்ல, இவர் வந்து அந்த மக்களுக்கு விளக்கம் சொல்லணும். அப்ப தாய் பாஷை இவருக்கு இருக்கணும். இப்ப நபிகள் நாயகத்துக்கு வந்து அரபு மொழியில வேதத்தை கொடுத்தான், அவங்க அரபியத்தான் இருந்தாங்க. அதை வந்து ஒரு அரபி தெரியாதவங்க அவங்க இருந்தாங்கன்னு வைங்க, கொண்டை குடுக்கிற வேலையை செஞ்சிருப்பாங்களே தவிர விளக்குற வேலையை செய்ய முடியுமா? நபிகள் நாயகத்துக்கு அரபி தமிழ்நாட்டு ஆள்னு வச்சுக்கிறோம். நபிகள் நாயகம் தமிழ்நாட்டு Tamil மொழி தாய்மொழியாக கொண்டவங்கன்னு வச்சுக்கிறோம். அவங்கள்ட்ட அரபி வேதத்தை கொடுத்து நீங்க கொஞ்சம் சவுதி அரேபியாவுக்கு போய் இந்த புத்தகத்தை கொடுங்கன்னா கொடுத்துருவாங்க. விளக்க வேணுமா? என்னப்பா இது, அதெல்லாம் எனக்கு தெரியாது, அல்லாஹ் கொடுத்தா தந்துட்டேன், நீ விளங்கிக்க அப்படின்னு போயிருக்கலாம்ல. அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, எந்த ஒரு தூதரை அனுப்பினாலும் அந்த கொண்டு வர்ற வேதம் எந்த மொழியில் இருக்கிறதோ அந்த மொழி அவருக்கு தெரியும், அந்த மொழி தெரிஞ்சு இருக்கும். யாரிடத்துல கொண்டு வந்து சேர்க்கிறாரோ அவர்களுடைய மொழியில தான் அந்த வேதம் இருக்கும் அப்படின்னு சொல்றான். ஏன் இப்படி இருக்கும்னு கேட்டா, இவர்தான் அவர்களுக்கு அதை விளக்க வேண்டும். பாயிண்ட் வழங்கணும். அப்போ ஒமா அர்சல்னா மிர் ரசூலின், எந்த தூதரை நாம் அனுப்புவதாக இருந்தாலும் இல்லாத லிசானி கௌமிஹி, அவர்கள் சமுதாய மொழியில் தான் அனுப்பி வைத்திருக்கிறோம். எதுக்கு இப்படி செஞ்சோம்னு கேட்டா லியுபையின லஹும், அவர்களுக்கு அவர் விளக்க வேண்டும் என்பதற்காக. இதுல இருந்து என்ன விளங்குதுன்னு கேட்டா, மலக்கு தான் வரணும்னு எதிர்பார்த்தான். அப்படி இருக்கும்போது வேணும்னு அல்லாஹ் வந்து மனிதன் அனுப்புறான்.
அதான் புஸ்தகம் தான் வந்து போடணும்னு எதிர்பார்த்தான். அப்படி இருக்கும்பொழுது வேணும்னு எல்லாம் என்ன செய்யறான்? முடியாது, மனுஷன் தான் அனுப்புவேன்னு அனுப்புறான். ஒரு தூதர் கொடுத்து விடுற மட்டும் வேலையா இருந்தா ஒரு ஆள் போதும், இருந்தால் ரெண்டு பேர் அனுப்புறாங்க, மூணு அனுப்புவாங்கிறான் சில நேரத்துல. அது போக பாஷை தேவையே இல்லை. புஸ்தகத்தை கொண்டு வந்து தர்றவருக்கு அந்த பாஷை தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை கொண்டு வந்து கொடுத்தா மக்கள் விளங்கிடுவாங்க. ஆனால் தெரிஞ்சிருக்கணும், பாஷை உனக்கு தெரிஞ்சிருக்கணும், நின்ன வளர்க்கணும் என்று அல்லாஹ் சொல்றான். இந்த அடிப்படையை வச்சு பார்க்கும் பொழுது இறைவனிடமிருந்து வேதத்தை பெறுவதோடு வேதத்திற்கான விளக்கத்தையும் அவர்கள் பெறுவார்கள். அது வேறு ஒரு வகையின் மூலமாக அவர்கள் பெறுவார்கள். பெறுகிற விளக்கத்தை அவர்கள் மக்களுக்கு தருவார்கள் என்பது இந்த Quran உடைய வசனங்களில் இருந்து நமக்கு தெளிவாக தெரிகிறது. இவ்வளவுதானா? இது மூட பொதுவான விஷயங்கள் தான் நான் இப்ப சொல்லியிருக்கிறேன். தெளிவாக சொல்லக்கூடிய சில வசனங்கள் இருக்கிறது. Quran உக்கு நபிகள் நாயகத்தினுடைய விளக்கம், ஒவ்வொரு வேதத்துக்கும் அந்தந்த நபிமார்களுடைய விளக்கம் கண்டிப்பாக அவசியம். நபிமார்களுடைய விளக்கம் இல்லாமல் எந்த ஒரு வேதமும் இல்லை என்பதை தெளிவாக சொல்லக்கூடிய வேறு சில வசனங்கள் இருக்கிறது. அதையும் தெரிந்து கொண்ட இந்த நவீன காலத்துக்கு தேவையா இருக்குது. Quran Hadhees ஐ பின்பற்றணும்னு ஒரு கூட்டம் உண்டான பிறகு அதுல இருந்து கொஞ்சம் மாடனா போகணும்னு நினைச்சுக்கிட்டு என்ன செய்யறான், Quran மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி அது நல்ல வசதியா இருக்குங்கிறதுக்காக வேண்டி Quran மட்டும் போதும் சொன்னான்னு வைங்களேன், என்ன வேண்டாலும் வியாக்கியானம் இஷ்டத்துக்கு கொடுத்துக்கலாம். ரசூலுல்லாஹ் கொடுத்த வியாக்கியானம் ஒரு கண்ட்ரோல்ல வந்துடும். நம்ம இஷ்டத்துக்கு வியாக்கியானம் கொடுத்தோம்னா சொகுசா நடக்கலாம், எல்லாம் ஹராம் எல்லாம் ஹலாலாக்கலாம். இந்த மாதிரி வசதிக்காக வேண்டி சில பேர் கிளம்பி இருக்கிறாங்க. அதுக்காக வேண்டி இது Quran உக்கு எவ்வளவு எதிரானது, இந்த மாதிரியான ஒரு சித்தாந்தம் வந்து இறை தூதர்கள் அனுப்பப்பட்ட நோக்கத்தையே கெடுத்து நாசமாக்கக்கூடியது என்பதை இன்னும் தெளிவான சான்றுகளோடு தெரிந்த பிறகு நம்ம நபிமார்கள் வரலாறு போவோம். வரலாறு தெரியாதோடு முக்கியம், வரலாறு ரொம்ப முக்கியம். வரலாறை விட நபிமார்களை பற்றி உள்ள இலக்கணங்கள் முதல்ல தெரிஞ்சாகணும். இதை கொஞ்சம் கண்டிப்பா சொல்லுங்கன்ற சில சகோதரர்கள் கேட்டுக்கொண்டதுனாலதான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றதா இருந்துச்சு நபிமார்கள். இது ஒரு 2 நாளைக்கு இந்த அடிப்படையை தெரிஞ்சுட்டு தான் அதுக்கு போகணும். இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹ்.